எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட்டு. ஓமானில் ஈவெண்ட் ஏன் பண்ணீங்க, தமிழ்நாட்டில் ஏன் ஈவெண்ட் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ 24ஆம் தேதி மே சனிக்கிழமை ஈவினிங் மதுரையில் ஈவெண்ட் பண்ண போகிறோம். ஸோ யாரெல்லாம் மதுரையில் ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் ஒரு ஃபேன் மீட்டில், அவங்கெல்லாம் கீழே இருக்கிற டீட்டெயில்ஸில் கனெக்ட் பண்ணுங்கள். இமெயில் கொடுத்துருப்பாங்க. 24ஆம் தேதி ஈவினிங் மதுரைங்கிறதுனால number of seats will be limited. இதில் வந்து மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இது மாதிரி இருக்கிறவங்க மட்டும் வாங்க. ஏன்னா மெட்ராஸ்லேயே நாங்கள் ஈவெண்ட் பண்ணுவோம். ரொம்ப நாள் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, மெட்ராஸில் பல ஈவெண்ட் வரும் வரிசையாக. அதனால் இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்தோ திருச்சியிலேருந்தோ இல்லை மற்ற ஊரில் வெஸ்டர்ன் தமிழ்நாடுலேருந்து அங்கே வராதிங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி உங்கள்கிட்ட நெகோசியேஷனை பற்றி பேசலாம்னு நினச்சேன். நெகோசியேஷன்னா நீங்கள்லாம் ஏதோ பெரிய விஷயத்தை மட்டும் தான் நினைக்கிறீங்க. ஒரு சம்பளம் நெகோஷியேட் பண்ணுறது, ஒரு கல்யாணத்தை நெகோஷியேட் பண்ணுறது, இல்லை ஒரு டெரரிஸ்ட்டை வெளில விடுறதுனா நெகோஷியேட் பண்ணுறது, இது மாதிரி பெரிய விஷயத்துக்கு தான் நம்ம நெகோஷியேட் பண்ணுறோம்னு நம்ம நினைக்கிறோம். வாழ்க்கையில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, எல்லாமே கான்ஸ்டன்ட் ப்ராசஸ் ஆஃப் Negotiations தான். வாழ்க்கையில் எல்லாமே நெகோஷியேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் நெகோசியேஷனுங்கிறது தெரியலன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. That means you're a poor negotiator. At every stage in life you have to negotiate. Negotiations are intrinsic, are an intrinsic part of life. அதாவது தினம் வாழ்க்கையில் நீங்கள் வந்து நெகோஷியேட் பண்ணாமல் இருக்க முடியாது. இப்போ வீட்டிலேருந்து கிளம்பி நீங்கள் ஆஃபீஸுக்கு வரீங்கன்னா டிராஃபிக்கை நெகோஷியேட் பண்ணி தான் வரீங்க. ஸோ இந்த டிராஃபிக்கை நெகோஷியேட் பண்ணி அடிபடி பட்டாமல் வந்து டைமில் வந்து ஆஃபீஸில் சேர்றீங்க. சம்டைம்ஸ் நீங்கள் லேட்டாக கிளம்பிட்டீங்கன்னா உடனே you try to break the rules, ஸ்பீடை ஏற்றி எப்படியாவது வரணும்னு பார்ப்பீங்க. அங்கே தான் தப்பு நடக்கிறது, ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது. அதே நீங்கள் ஒரு 15 நிமிஷம் முன்னாடி கிளம்பிட்டீங்கன்னா ஆன் டைம் வந்துடுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், வீட்டிலேருந்து ஆஃபீஸுக்கு வர்றதுக்கு கூட நீங்கள் நெகோஷியேட் பண்ணுறீங்க. You are negotiating traffic. Sometimes நம்ம சீக்கிரமாக கிளம்பினோன்னா டிராஃபிக்கை அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு டிராஃபிக்கை அவாய்ட் பண்ணி வந்துடுறீங்க. அதுவும் ஒரு நெகோசியேஷன் மெத்தடு. இது மாதிரி டெய்லி உங்கள் ஒய்ஃப்ட்ட பல்ல தேய்க்கிறதுலேருந்து காஃபி வாங்கி குடிக்கிறது வரைக்கும் நெகோஷியேட் பண்ணுறீங்க.
அந்த நெகோசியேஷனில் நீங்கள் ஜெயிக்கிறாங்களா அவங்க ஜெயிக்கிறீங்களான்னு நீங்கள் நோட் பண்ணணும். So at every stage in life நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. இது உங்களுக்கு நம்ம நெகோஷியேட் பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமையே நீங்கள் நெகோஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இதுதான் வாழ்க்கையில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நீங்கள் ஒரு நல்ல நெகோஷியேட்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் கன்சிஸ்டண்ட்டாக ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதில் நெகோசியேஷனை நாங்கள் ஒன்று சொல்லுவோம், make him an offer that he cannot refuse அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவனுக்கு ஏதாவது ஒரு ஆஃபரை கொடுங்க சார், அந்த ஆஃபரை அவனால் ரெஃப்யூஸே பண்ண முடியாது. அதே சமயத்தில் நீங்களும் ப்ராஃபிட்டில் வெள்ளை மாதிரி ஒரு டீல் இருக்கணும். இந்த ப்ராஃபிட்டுங்கிறது காஃபி டைமில் வாங்கி உன் பொண்டாட்டி கொடுக்கறது, மூஞ்சி காட்டாமல் காஃபி கொடுக்கறதும் ஒரு வின்னிங் இன் அ டீல் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நெகோசியேஷனில் no deal is better than a bad deal. Suppose நீங்கள் வந்து ஒரு பார்ட்டியோடு பேசுகிறீங்க, நெகோஷியேட் பண்ணுறீங்க. சப்போஸ் நான் சேல்ஸ்மேனாக இருந்திருக்கேன், வாழ்க்கை ஃபுல்லாக நான் சேல்ஸ்மேனாக இருந்திருக்கேன். இந்த காலத்தில் பசங்க சேல்ஸ் கால் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. ஆனால் வாழ்க்கையில் பழந்தின்னு கொட்டை போட்ட சேல்ஸ்மேன் யாராவது இருக்காங்கன்னா அதில் நானும் ஒருத்தன். நாங்கள்லாம் சேல்ஸுக்கு பயந்ததே கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள்லாம் பயப்படுறீங்க. சம்டைம்ஸ் நம்ம போகிறோம், நம்மளால் கிளைண்ட்டோட பேசுகிறோம், என்கேஜ் பண்ணுறோம், கொட்டேஷன் கொடுக்குறோம், 4 பேர்கிட்ட அவன் கொட்டேஷன் வாங்குறான். சம்டைம்ஸ் உங்களுக்கு அந்த டீல் கட்டலை, somebody is more desperate than you, உங்கள்கிட்டேன்னு அந்த டீலை அவன் தட்டிட்டு போயிட்டான்னு வைங்க, then you should not feel bad. நீங்கள் வந்து no deal is better than a bad deal. இப்போ எனக்கு 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் கிடைக்கிது, என் காசெல்லாம் போட்டு நான் 12 ரூபாய்க்கு விற்றா தான் எனக்கு கட்டும்னா, 10 ரூபாய்க்கு அவன் கேட்டாங்கிறதுனால நான் 10 ரூபாய்க்கு கொடுத்தேன்னா நான் காணாமல் போயிடுவேன். அதுக்கு பதிலாக நான் டீல் போடாமல் இருக்கிறதே பெட்டர். இது வெறும் ஒரு சின்ன சேல்ஸ் எக்ஸாம்பிளோட சொன்னேன். பல விஷயங்களில் வாழ்க்கையில் no deal is better than a bad deal. உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணை பார்க்குறாங்க, உங்கள்கிட்ட சம்மந்தம் பேசுகிறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதோ சரியில்லைன்னு தோணுது, நீங்கள் வானான்னு சொல்லிட்டு வரீங்க. அந்த மாதிரி ஒன்ஸ் சந்தேகம்னு வந்துருச்சுன்னா தென் இன்றைக்கி எஸ்ன்னு சொல்லிவிட்டு நாளைக்கு போய் உக்காந்துக்கிட்டு குத்துறதே குடையிறதேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நோ டீல் is better. அதனால் no deal is better than a bad டீல்னு புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி நட்டத்தில் ஒரு ப்ராடக்டை விற்கிறதுங்கிறது உங்களுக்கு ஒர்த் இல்லை. ஆனால் ஒரு நல்ல ஃப்ரெண்டு பண்ணிவிட்டு வேலையை விட்டு வெளில வர, அந்த டீலை விட்டு நடக்கிறதே உங்களுக்கு பெட்டர். அடுத்தது, இன் எனி நெகோசியேஷன் 4 மெத்தட் இருக்குது. இது யார் வின்னர் யார் லூசர்னு டிசைட் பண்ணுறதுக்கு. மோஸ்ட் அண்ட் ப்ரிஃபரபிள் அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல டீலுங்கிறது வின் வின் டீல். இந்த வின் வின் டீலை மட்டும்தான் நம்ம எப்போதும் சர்ச் பண்ணணும். இந்த வின் வின் டீலுங்கிறது நீங்களும் வின்னர், உங்கள் கிளைண்ட்டும் வின்னர், ரெண்டு பேருக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஒரு வின் வின் டீலில் என்டர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கஸ்டமராக என்டர் ஆகிறவன் வாழ்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு கிளைண்ட்டாக போயிடுவான். அதுக்கப்புறமா உங்களுக்கு கவலையே கிடையாது. அந்த கிளைண்ட்டை நீங்கள் அப்யூஸ் பண்ணலைன்னா உங்கள்கிட்ட லைஃப் லாங் இருப்பான். எப்போதுமே நீங்கள் வந்து வின் வின் டீல் தான் எய்ம் பண்ணணும். இந்த வின் வின் டீலுங்கிறது உங்களுக்கு லைஃப் டைம் கிளைண்ட்டு கிடைக்கும். இதில் வந்து எந்த பிராண்டெல்லாம் கிளைண்ட்டோட ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இது மாதிரி ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் வின் வின் டீல் தான். நீங்கள் பாருங்கள், ஆப்பிள் வந்து எக்ஸ்ட்ரீம்லி காஸ்ட்லி ப்ராடக்ட்டு. ஆனால் அவன் எக்கோ சிஸ்டமில் user friendly ecosystem இருக்கிறதுனால நீங்கள் ஒன்ஸ் ஆப்பிளில் ஹுக் ஆகிட்டிங்கன்னா உங்களால் திரும்பி ஆண்ட்ராய்ட் போக முடியாது. ஆப்பிளில் உங்களால் வந்து ஆட் ஃப்ரீ என்வாயர்மெண்ட்டில் இருக்க முடியும். யூடியூப்லேயே யூடியூப் ப்ரீமியம்ங்கிறது ஒரு 300 ரூபா ஒரு மாதத்துக்கோ, நான் ஃபேமிலிக்கு 500 ரூபாவோ 600 ரூபாவோ ஒரு மாதத்துக்கு. அந்த 600 ரூபாவை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா ஆட் ஃப்ரீயாக நீங்கள் லைஃப்பில் அந்த ஃபார் எவர் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கலாம், மாதம் மாதம் கட்டிட்டு. அதே சமயத்தில் ஈவன் இன் ஆப்பிள் ஃபோன்லேயே பை சான்ஸ் நீங்கள் ஆட் ஃப்ரீ இல்லாமல் நார்மலாக போய் பண்ணிட்டீங்கன்னா ஆடு வந்து உங்களை சாவடிச்சிடும். ஒன்ஸ் நீங்கள் ஆட் ஃப்ரீ யூஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்பி உங்களால் ஆட் ஃப்ரீ செஷனை யூஸ் பண்ணிவிட்டு ஆடோடு இருக்கிற செஷனை திரும்பி யூஸே பண்ண முடியாது. உடனே ரெண்டாவது நிமிஷமே நீங்கள் திரும்பி ஆட் ஃப்ரீக்கு போயிடுவீங்க. அதுதான் வேல்யூ டெலிவரிங்கிறது. That is, he has delivered so much value. அந்த வேல்யூக்காக நீங்கள் கொஞ்சம் பணம் கொடுக்கறதுல கூட மைண்ட் பண்ண மாட்டீங்க. இதுதான் வின் வின் டீல். மோஸ்ட் அமேசானில் அமேசான் ப்ரைம் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டை விற்கிறாங்க. 1000 ரூபாவோ ஏதோ வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ எவ்வளோ வாங்குறான்னு தெரியாது. ப்ரைம் கஸ்டமருக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பான். அந்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர வின் வின்னாக இருக்கும்.
உங்களுக்கு தேவைக்கு மேலே கிடைக்கும்னு. அவன் என்ன பெட்டுனா, எல்லாரும் எல்லா ப்ராடக்ட்டையும் எல்லா சர்வீஸையும் ப்ராடக்ட்டையும் யூஸ் பண்ண மாட்டான்னு அவனுக்கு தெரியும். ப்ளஸ் ஒன்ஸ் அமேசான் ப்ரைமில் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வெளியில் போய் சாமான் வாங்க மாட்டீங்கங்கிறதும் அவனுக்கு தெரியும். அதனால் அவன் வந்து உங்களை வந்து ப்ரைமை வச்சு ஹுக் பண்ணிவிடுவான். ஒன்ஸ் நீங்கள் ப்ரைமில் ஹுக் ஆகிட்டிங்கன்னா வேறு எங்கேயுமே போக மாட்டீங்க. இதெல்லாம் example of win win deal. When you deal with somebody, most ideal thing is you win, I win, both of us வின்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பும் நல்லாயிருக்கும், உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் கசப்பும் வராது. அதாவது whether you are building a brand, whether you are building friendship or whether you are building relationship. அதாவது நீங்கள் ஒரு பிராண்டு பண்ணுறீங்களோ, இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுறீங்களோ, இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பில்ட் பண்ணுறீங்களோ, இந்த வின் வின் டீலுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.